நீங்கள் பொறுப்பேற்றுக் கொண்டதிலிருந்து 10 தேர்தலில் தோல்வி, 10 தேர்தலில் தோல்வி. நான் இந்த முதல் தர்மயுத்தம் நடைபெற்று முடிந்தவுடன் அவரை நேரடியாக சந்தித்தேன். சந்தித்து கழகத்தின் மூலமாக நாம் அனைவரும் இணைந்திருக்கிறோம். புரட்சி தலைவி அம்மா அவர்களால் அவர்கள் உடல்நிலையை பெரிதும் கவனிக்காமல் கூட 2016 சட்டமன்ற தேர்தலில் அனைத்து தொகுதியும் சென்று பிரச்சாரம் செய்து பெற்றுத்தந்த ஆட்சி. இந்த ஆட்சியை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு உங்களுக்கும் எனக்கும் இருக்கிறது. தூய ஆட்சியை புரட்சித் தலைவர் எந்த வழியில் கொண்டு சென்றாலோ அதை அந்த வழியில் கொண்டு செல்ல வேண்டும் என்றுதான் நான் அவரிடம் எடுத்து சொன்னேன். அதற்கு உதாரணமாக சொன்னேன், புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு ஒரு ஃபேஸ் வேல்யூ, அவர் ஒரு மாஸ் லீடர். அம்மா அவர்களுக்கு ஒரு ஃபேஸ் வேல்யூ உண்டு, மாஸ் லீடர். அப்படித்தானே புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடைய குல்லாவை கூலிங் கிளாஸையும் போட்டுக் கொண்டார்கள். அதற்குரிய ஒரே தகுதி அந்த குல்லாவும் கூலிங் கிளாஸ் போட கருப்பனை போடுறதுக்கு ஒரே தகுதி புரட்சித் தலைவர் எம்ஜிஆருக்கு மட்டுமே இருக்கிறது, வேற யாருக்கும் இல்லை. அதை புரிந்து கொள்வது புரிந்து கொள்ள வேண்டும். யாரோ கொண்டாந்து கொடுத்தா அதை போட்டுக் கொள்ளலாமா? நியாயமா இது? நியாயமா தர்மமா? என்ன ஒரு மக்களை ஏமாற்ற முடியுமா? முடியாது, ஏமாற்ற முடியாது. ஏமாற்ற முடியாது என்பதற்கு அடையாளமாகத்தான் இதுவரை அவர் சந்தித்த தேர்தல் எல்லாம். நீங்கள் என்ன சொன்னீர்கள்? பழனிசாமி சிறப்பாக ஆட்சியாளர் தலைமை கழகத்தில் பேச வச்சார், எல்லாரும் பேசினாங்க. நாங்கள் சரி கேட்டு ரைட்டு. மீண்டும் அவரே முதலமைச்சராக அறிவித்தால் மக்கள் பொது பொது பொதுன்னு எல்லா ஓட்டையும் போட்டு நம்மளை வெற்றி அடை செஞ்சிருவாங்க அப்படின்னு சொன்னாங்க. சரின்னு சொன்னோம். அதை நீங்கள் தான் அறிவிக்கணும். என்ன அந்த பாதைக்கு இது நான் தான் செஞ்சேன். மக்கள் போட்டாங்களா? போடல. அதுக்கு முன்னால் எத்தனை தோல்வி. ஆக கதவை திறந்து வைத்தோம். யாருக்கு? திமுக. அவர்கள் முதலமைச்சராக வர வேண்டும், ஆளுங்கட்சியாக வர வேண்டும். அதற்கு எப்படி இரண்டு பேரும் ஒப்பந்தங்கள் போட்டார் என்பது எங்களை போன்றவர்களுக்கு தான் தெரியும். அது உண்மையிலே என்ன வெளிவரும், வெளிவரும். உண்மையிலேயே இன்னும் அது வெளிவரும். எங்களுடைய அரசியல் வாழ்க்கைக்கு புரட்சித் தலைவருக்கு யாரெல்லாம் துரோகம் செய்தார்களோ அவர்கள் அரசியலிருந்து அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறார்கள் என்றுதான் வரலாறு. யாருமே தப்பிக்க முடியாது. சில பேர் தப்பிச்சு போய் திமுக சேர்ந்து மந்திரி ஆகலாம், அதை பத்தி கவலை இல்லை எங்களுக்கு. ஆனா அவருடைய உள்ளம் உள் உள்ளம் குத்தி கொண்டே இருக்கும். நீ அமைச்சராக கூட அங்கே உட்காந்துருக்கலாம், ஆனா வந்து மனசாட்சி ஒன்று இருக்குல்ல, யாரால் இந்த இயக்கத்தில் இருந்து அடிப்படையில் இருந்து உருவாக்கப்பட்டோம், இப்பொழுது எங்கே உட்கார்ந்துருக்கிறோம் அப்படிங்கிறத உறுத்தெல்லாம் இருக்குல்ல, அதை தனியாக வச்சுக்கலாம் நம்ம. ஆனால் இன்றைக்கு இந்த தோல்வியின் மூலமாக பாடம் படிக்கவில்லை என்று சொன்னால் அவர்கள் மக்களால் எங்கு தூக்கி எறியப்படுவார்கள் என்பதனை அனைவரும் மக்கள் அனைவரும் இன்றைக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார். ஆக இந்த கூட்டத்துடைய நோக்கம் இணைவதுதான் ஒரே சாத்தியம் என்பதனை மக்களும் ஏற்றுக்கொள்வார்கள், மக்கள் அதைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதையெல்லாம் தெரிவித்து அண்ணன் ஒரு கருத்து சொன்னாங்க. கழக ஒரு தொண்டர்கள் உரிமையை மீட்கின்ற குழுவாக நாம் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். அண்ணன் ஒரு கருத்து அருமையாக சொன்னார். தொண்டர்களை காப்பாற்றுகின்ற குழுவாகவும் நாம் செயல்பட வேண்டும் என்று சொன்னார். ஆக அந்த கடமையும் இப்பொழுது நம்முடைய மனதிலே இதயத்திலே இருக்கின்றது. 1.5 கோடி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் உருவாக்கி தந்த 1.5 கோடி தொண்டர்களையும் காப்பாற்ற வேண்டிய மிகப்பெரிய பொறுப்பும் நமக்கு இருக்கிறது. அந்த பொறுப்பை மீண்டும் தொண்டர்களை காப்பாற்றுகின்ற அந்த பொறுப்பில் நாம் எவ்வளவு பெரிய தியாகத்தையும் செய்ய தயாராக இருக்க வேண்டும் என்று உங்களெல்லாம் கேட்டுக்கொள்கிறேன். அண்ணா அவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை ஆரம்பித்து ஒரு கழகம் தேர்தலை சந்திக்க வேண்டும் என்று சொன்னால் அதனுடைய கட்டமைப்புகள் வலுவாக இருக்கப்பட வேண்டும். கட்டமைப்புகள் வலுவாக இருக்கப்பட வேண்டும் என்று சொன்னால் அடித்தளமாக இருக்கின்ற ஊரக உள்ளாட்சி தேர்தலிலிருந்து கிளைக்கழகங்கள், பேரூராட்சியில் கிளைக்கழகங்கள், நகராட்சியில் கிளைக்கழகங்கள், மாநகராட்சியில் கிளைக்கழகங்கள், இப்படித்தான் திராவிட முன்னேற்ற கழகத்தில் அனைத்து நிலைகளிலும் கிளைக்கழகங்கள் உருவாக்கி கட்டமைப்பை வலுவாக கொண்டதின் காரணமாகத்தான் எத்தனை தோல்வி ஏற்பட்டாலும் அண்ணா ஆரம்பித்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கும் வலுவாக இருக்கிறது. அதை போலத்தான் இதயம் டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகம் மாபெரும் இயக்கத்தை உருவாக்கி அண்ணா எப்படி கட்டமைப்பை உருவாக்கினாரோ அதை போலவே நம்முடைய கழகத்திலும் கட்டமைப்பை அனைத்து இந்திய அண்ணா முன்னேற்ற கழகத்தினுடைய கட்டமைப்பை உருவாக்கினார்கள். ஊரக உள்ளாட்சியிலிருந்து கட்டமைப்பு ஒரு ஒரு பஞ்சாயத்திலும் அதனுடைய ஹேம்லெட் வில்லேஜிலும் கிளைக்கழகங்கள், பேரூராட்சியில் கிளைக்கழகங்கள் வார்டுகளில், நகராட்சியில் வார்டுகளில் கிளைக்கழகங்கள், அதனுடைய நிர்வாகிகள், மாநகராட்சி கிளைக்கழகங்கள் உருவாக்கி 17 அணிகள் மாண்புமிகு அம்மா அவர்கள் 17 அணிகளை உருவாக்கினார். அந்த அணிகளுக்கும் கிளைக்கழகங்கள், பேரூர் கழகங்கள், கிளைக்கழகங்கள், அப்படி சார்பு அணிகள் 17. இப்படித்தான் ஒவ்வொரு கட்டமைப்புகளும் உருவாக்கியதன் காரணமாக அனைத்து தேர்தலிலும் கழகம் ஒரு மாபெரும் வெற்றி அடைவதற்கு அடித்தளங்கள் அமைய வேண்டும். அடித்தளங்கள் அமைந்தால்தான் ஒரு இயக்கம் வலுவான இயக்கமாக வெற்றி பாதையை நோக்கி செல்வதற்கு ஒரு நல்ல வழியை பிறக்கும் என்பதை நம்முடைய தலைவர்கள் அண்ணாவும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரும் புரட்சித் தலைவர் மாண்பு அம்மாவும் நம்மளுக்கு கற்றுத்தந்த பாடங்கள், அந்த பாடங்கள் எல்லாம் நம்முடைய கழகத்தினுடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள், தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகள் அனைவரும் மனங்களிலே நிறுத்தி, எனக்கும் ஒரு குறை வருத்தம் இருக்கிறது. 2.5 ஆண்டு காலம் உங்களுக்கு நான் அடிக்கடி அதை சொல்லிக்கொண்டே வந்திருக்கிறேன். மாவட்ட கழக செயலாளர் நியமனம் செய்யப்பட்டிருக்கிறது. மாவட்ட கழக செயலாளர் கீழ்நிலையில் இருக்கின்ற மாவட்ட கழகங்கள், கிளைக்கழகங்களை உருவாக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கின்றேன். அதை மீண்டும் வருவாய் மாவட்டங்கள் 38 வருவாய் மாவட்டங்களுக்கு நாங்களே நேரடியாக சென்று தலைமை கழக நிர்வாகிகள் சொல்லியிருக்கின்றோம். இது அந்த அந்த இன்னும் இந்த இடைவெளி இருக்கிறது. இந்த இடைவெளியை நம்முடைய மாவட்ட கழக செயலாளர்கள், அமைப்பு செயலாளர்கள் 100க்கு 100% நீங்கள் அதை நிறைவு செய்ய வேண்டும் என்று உங்களை நான் மெத்த பணிவோடு கேட்டுக்கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன். அதை நீங்கள் 100க்கு 100 செய்து முடித்தால்தான் எதிர்வருகின்ற ஊரக உள்ளாட்சி தேர்தல், அந்த தேர்தலை நாம் எதிர்கொள்ள முடியும், வெற்றி பெற முடியும். அதற்கு பின்னால் வருகின்ற சட்டமன்ற தேர்தல், அந்த சட்டமன்ற தேர்தலிலும் நம்முடைய கழக அமைப்பு கட்டுக்கோப்பாக பலமாக நிறுவப்படும் என்று சொன்னால் நம்மை வெல்வதற்கு யாராலும் முடியாது என்ற சூழ்நிலை தமிழகத்திலே உருவாகும் என்பதை மட்டும் நான் இந்த நேரத்திலே தெரிவித்து, அனைத்து மாவட்ட கழக செயலாளர், தலைமை கழகத்தினுடைய நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள், மகளிரை சேர்ந்த சார்பணியை சேர்ந்த நிர்வாகிகள், இன்னும் 30 தினங்களுக்குள் நீங்கள் அனைத்து கட்டமைப்புகளும் உருவாக்கி தர வேண்டும் என்று உங்களை நான் அன்போடு வேண்டுகோளாக கேட்டுக்கொண்டு, இவ்வளவு பெரிய சோதனைக்கு பின்னாலும் நீங்கள் அனைவரும் இங்கு எங்களுக்கு பெருத்த ஆதரவை இன்றளவும் தந்து கொண்டிருப்பதற்கு, எதிர்காலத்தில் எந்த சோதனை வந்தாலும் நாங்கள் உங்களுடன் இருந்து புரட்சி தலைவர் புரட்சி தலைவர் மாண்புமிகு அம்மா அவர்கள் சொன்னார்களே, எத்தனை நூற்றாண்டுகளானாலும் பல நூற்றாண்டுகளானாலும் கழகத்தை தான் ஆட்சி இருக்கும் என்று சொன்னார்களே, அதை நிறைவேறுவதற்கு நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து ஒற்றுமையோடு பார்வையிட்டு அம்மாவுடைய கனவை நிறைவேற்றும் என்பதை உங்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.